அனைவருக்கும் வணக்கம். புதியதாக இன்று பணி நியமன ஆணை பெற்று பணியில் சேரவுள்ள இடைநிலை ஆசிரியர் தேர்வர்கள் கவனத்திற்கு, நீங்கள் இந்த குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் பண்ணவே போதுமானதுங்க. அந்த பயம் எதுவும் வேண்டாம். இன்றைக்கி எல்லாமே இந்த ஆர்டர் வாங்கியிருப்பீங்க. இந்த ஆர்டரை நீங்கள் இப்போ ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு காப்பி மெயில்லையும் வச்சுருங்க. சரிங்க. இதில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் பிளாக் சீனியாரிட்டியாக இருந்தது. இப்போ ஆல்ரெடி 2023லேருந்து ஸ்டேட் சீனியாரிட்டியாக மாற்றிட்டாங்க. அப்போ இதுக்கு மேலே சீனியாரிட்டி பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. நீங்கள் அது முதல்ல பண்ணுற வேலை நாளைக்கு assistant civil surgeon, not below the rank assistant civil surgeon, அந்த அவங்கக்கிட்ட போய் நீங்கள் மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுத்து வாங்கிக்கணும். இந்த ஃபார்மேட்டு தான் எதுவும் கிடையாதுங்க. அது மேக்ஸிமம் எல்லா புக் ஸ்டால்லையும் இருக்கும். இல்லைனா ஒரு சில டாக்டர்ஸே வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்டே நீங்கள் வாங்கி ஃபில் பண்ணிட்டா போதுமானது. இதுதான் நீங்கள் உடனடியாக பண்ண வேண்டியது. பிடபிள்யூடி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த மெடிக்கல் டீம்கிட்டருந்து வாங்கிக்குவாருங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு செல்லும். நீங்கள் ஜாயின் பண்ணுறது எப்போன்னு சொல்லி கேட்கும்போது உங்களுக்கு 7 நாள் கொடுத்துருந்தாலும் நீங்கள் 30 நாள் வரைக்கும் உங்களுக்கான அவகாசங்கள் இருக்குங்க. ஏன்னா எல்லோரும் நாளைக்கே போய் ஜாயின் பண்ண முடியாது. ஒரு சில பேர் பணியில் இருப்பீங்க, ஒரு சில பேர் தனிப்பட்ட காரணங்களுக்காக போக முடியாமல் இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கான டைம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் போய் ஜாயின் பண்ணுறதா பண்ணிடலாங்க. சரிங்க. இதில் பொறுத்த வரைக்கும் இந்த முக்கியமானது ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட், இது ரொம்ப முக்கியமானதுங்க. சரி, அதை தவிர்த்து நம்ம என்னென்ன பார்க்கணுன்னு சொல்லிட்டு அந்த பொதுவான சான்றுகள். இப்போ டிபார்ட்மெண்ட்டில் வேறு டிபார்ட்மெண்ட்டில் இப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க அவங்க நாளைக்கு ஆர்டர் போய் கொடுத்துட்டு அவங்ககிட்ட அதாவது அந்த ஆர்டர் காட்டி எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்குள்ளே நீங்கள் ரிலீவ் ஆகிறதுக்கான பாருங்கள். ஒரு சில பேர் தவிர மீதி எல்லாருக்குமே சுமூகமாக முடிஞ்சிடும். இல்லைன்னா நீங்கள் பாண்ட் ஷீட்டில் நீங்கள் எழுதி கொடுத்துட்டு இது மாதிரி தணிக்கை தடை ஏற்படும் பட்சத்தில், நீதிமன்ற வழக்குகள் ஏற்கனவே கண்டறியப்படும் பட்சத்தில் இது மாதிரி சொல்லிட்டு அதை முழு பொறுப்பு இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பாண்ட் ஷீட்டில் எழுதிட்டு நீங்கள் சைன் போட்டுக்கிட்டால் போதுமானுங்க. அதே நீங்கள் அதை வச்சு பேஸ் பண்ணி, ஏன்னா என்ஓசி வாங்கிக்கிட்டு அவங்க இருக்குன்னு அவசியம் கிடையாது. அதை வச்சு அவங்க பண்ணிக்கலாம். இதில் பொறுத்த வரைக்கும் அவங்க சேல்ரி 20,600ங்க. அதுக்கு டிஏ, ஹெச்ஆர்ஏ, சிசிஏ, எம்ஏ இது எல்லாமே சேரும். டிடக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 கேட்டகரி இருக்குங்க. அது மட்டும்தாங்க. சரிங்க. இதில் அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் யார் யாரெல்லாம் பாஸ் பண்ணாமல் இருக்காங்களோ, அதாவது இதுலேயும் அதாவது தமிழ் பாடமொழியை பயிலாதவராக இருந்துச்சுன்னா அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடத்துகிற இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணால் போதுமானதுங்க. ரெகுலரைசேஷன் பொறுத்த வரைக்கும் டேட் ஆஃப் ஜாயினிங்கே இதை எடுத்துக்கிட்டாங்க. அப்போ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ப்ரொபோஷன் டிக்ளேருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியான அந்த 3 வருஷத்தில் 2 வருஷம் கம்ப்ளீட் பண்ணி டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணிடுங்க. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டால் போதுமானதுங்க. சரிங்க. இதில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே சிபிஎஸ் இதில் தாங்க வரீங்க. அதனால் அதை பற்றி அதில் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது உங்களுக்கு அந்த பிஓ ஆஃபீஸ்லேயும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ஸ்டேட் லெவல் சீனியாரிட்டிங்கிறதுனால கிட்டத்தட்ட 25 வருடத்துக்கு முன்னாடியே சீனியர்ஸ்லாம் நிறையா இருக்காங்க. அதேமாதிரி இங்கே ப்ரொமோஷன் பார்த்தா பெருசாக உங்களுக்கு ப்ரைமரி ஸ்கூல் ஹச்எம் தாங்க. அதனால் நம்மளுக்கு அந்த சீனியாரிட்டி போயிருன்னு சொல்லி பார்க்க வேண்டாம். நம்ம சர்வீஸ் இப்போ செகண்ட் கிரேட் இருக்கும்போது இதுக்கே சரியாயிருங்க. அதனால் இப்போ இருந்தாலும் இவங்க எப்படி அடுத்த ப்ரொமோட் ஆவாங்கன்னா, அடுத்து வர பிடிலேயோ அல்லது பிஜிலேயோ எக்ஸாம் எழுதி நீங்கள் போகிறதுக்கான உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. சரி, அதனால் எதுவும் பயப்பட வேணாங்க. நீங்கள் உங்களுக்கு டைம் லிமிட் தேவையானது இருக்குது, சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு மற்ற எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். எதற்கும் பயம் வேண்டாம். தேர்ச்சி பெற்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள்.